யாழ்ப்பாணம் இருபாலை பகுதியில் அஞ்சு பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பிரதான இராச வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பிரதான இராச வீதியிலிருந்து மூன்றாவது காணியாகத்தான் இருக்குது விற்பனைக்காக இருக்கிற அந்த காணி. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஐந்து பரப்பு காணி தான் விற்பனைக்காக இருக்குது.
இருபாலை கோண்டாவில் பிரதான வீதியோரமாக.
இருபாலைக்கும் கோண்டாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி அமைஞ்சிருக்குது. இந்த ஐந்து பரப்பு காணியும் வெற்று காணி தான். இதுக்குள்ள எந்த ஒரு கட்டிடங்களுமே இல்லை. நான்கு பக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாலு பக்கமும் வேலி தான் இருக்குது. தூண் போடப்பட்டு வேலி போடப்பட்டிருக்குது. இந்த காணிக்குரிய கிணறு இந்த காணிக்கு குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. தண்ணி குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசம். இந்த காணியை நீங்கள் பிரித்து வாங்க முடியாது. ஐந்து பரப்பையும் சேர்த்து தான் வாங்கிக்கொள்ள முடியும். ஒரு பரப்புக்கு சொல்கிற விலை எழுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக வாங்கும்போது பேசி கழிச்சு வாங்கிக்கொள்ள முடியும். இந்த காணியை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் என்ற விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணிங்கன்னா இராச வீதியிலேருந்து மூன்றாவது காணியாக இருக்கிற இந்த காணியை நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா இந்த தகவலை பயன்படுத்திக் கொள்ளுங்க.